ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சால்னா தாங்க செய்ய போகிறோம். ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து ரொம்ப நுணுக்கமான ரகசியங்கள்லாம் அடங்கியிருக்கு. நீங்கள் அந்த சால்னாவை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சிப்பூ, மராட்டி மொக்கு எல்லாமே வந்து கூடவே கசகசா எல்லாத்தையும் வந்து சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிக்கோங்க. நான் இப்போ நம்ம ஹோட்டலுக்காக தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து நல்லாவே வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறட்டும். சரி, நம்ம ஹோட்டலுக்கு தானே செய்கிறோம், அதனால் உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடவே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கூட இப்போ நம்ம ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நல்லா உடச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹோட்டலுக்கு காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாமே கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக தான் செய்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துலேயும் கூட கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம், சரியா? இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் ஆல் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லை ஃபுல் டிஷ்ஷுக்கும் ஏற்ற உப்பு சேர்த்தாலும் பரவாயில்ல. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் கொஞ்சம் சேர்க்கலை, நான் ஃபுல் டிஷ்ஷுக்கும் தேவையான உப்பு வந்து நான் இப்போவே சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா மிங்கிளாகி இருக்கணும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மிங்கிளாகி நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி ஒன்று சேர நல்லா வந்து மிங்கிளாகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதோட ரா ஸ்மெல் வந்து போகணும். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். முதல்ல நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள் தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து தனி மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். காரம் பார்த்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லாவே எண்ணெயில் அந்த மசாலா எல்லாம் நல்லாவே வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து இதை ஹோட்டல்லையே போய் செய்கிறவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு வந்தது தான் நான். அதை உங்களுக்கும் அந்த டிப்ஸை வந்து சொல்லணுன்றதுக்காக நான் இந்த வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஹோட்டலில் செய்கிறோம் இல்லையா, நம்ம அதனால் வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். மசாலா வந்து நல்லா மிங்கிலாயிருக்கு, பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கு. இப்போ வந்து நான் வந்து சிக்கனில் இருக்க எலும்பு மட்டும், பீஸா ரொம்ப பீஸாலாம் தேவையில்லை. சிக்கனோட எலும்பு இருக்குங்க இல்லையா, அந்த எலும்பு மட்டும் நீங்கள் ஒரு கால் கிலோ அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சேர்வாக்கு கொஞ்சம் சேர்த்தாலே போதும். ஒரு கால் கிலோ, ஒரு இரநூறு கிராம் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எலும்பு பீஸாக இருக்கட்டும். அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்வான்றதுனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா க அந்த எலும்பெல்லாம் கொஞ்சம் வெந்து க குழம்பு வந்து கொஞ்சம் சுண்டி வரும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லா மசாலாவும் வந்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஸ்பெஷல் மசாலா, இந்த சேர்வாக்கான ஸ்பெஷல் மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. கசகசா இருக்குது, உடச்சக்கல்ல, வேர்க்கடலை, முந்திரி, இது எல்லாத்தையும் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கசகசா வந்து வதக்கும் போதும் போட்டிருக்கேன். ம முதலே போட்டோம் இல்லையா, ஸ்பைசிஸ் போட்டோம் இல்லையா, அப்போவே வந்து நான் கசகசா போட்டிருக்கேன். இப்போவும் நம்ம வந்து அரைச்சி சேர்க்குறோம். கூடவே தேங்காய், தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து இதுதாங்க இதில் ஸ்பெஷல் மசாலா, சீக்ரெட் மசாலான்னு பார்த்தீங்கன்னா இது தான். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க, திரி திரியாக இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். வாசனை செம்மையாக வந்துருச்சு. குழம்பு நல்லா சேர்வா வந்து சூப்பராக கொதிச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வந்து ஏற்ற ஒரு சால்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்னா தான். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச ஸ்பெஷல் மசாலா தேங்காவை நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். ஜாடி கழுவி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும். தேங்காய், முந்திரி எல்லாம் வந்து நல்லா கொதி வரட்டும். உடச்சக்கடல, வேர்க்கடலை, கசகசா கூடவே ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி சேர்த்துக்கிட்டோம். அது நல்லா கொதி வரட்டும். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை தான். நல்ல வாசமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சம் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சால்னா வந்து கொஞ்சம் நல்லாவே கலர் கொடுக்கும், அதுக்காக.
கொஞ்சம் போல் எண்ணெயில் வதக்கிட்டு இதையும் வந்து இப்போ நம்ம அந்த குழம்பு சால்னால நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுங்க. சால்னா வந்து நல்லா கொதி வரட்டும். லைட்டாக கொதி வந்திருக்கு பாருங்கள். குழம்பு சால்னா பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? அப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும், எம்மியாக இருக்கும். நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். கொதி வந்துடுச்சு, கொதி வந்துடுச்சு, செமையாக கொதிச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. Salna, chicken salna, hotel style chicken salna ready ஆயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.